Welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் இருந்தால் போதுங்க, உங்கள் பாத்ரூம்லேருந்து கிச்சன் வரைக்குமே எப்போவுமே நல்லா வாசனையாக இருக்கும். அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். யாரோ என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு டிப் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இது மாதிரி நம்ம கேஸ்க்கு யூஸ் பண்ணுற லைட்டர் இருக்குல்லையா, லைட்டர் ஆகட்டும், நம்ம வந்து குக்கருக்கு யூஸ் பண்ணுற அந்த வெயிட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது அவ்வளோவா நம்ம கேர் எடுத்துக்கவே மாட்டோம். அது பார்த்திங்கன்னா ரொம்பவும் நமக்கு அழுக்காக இருக்கும். நம்ம எப்படி அதை க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் தாங்க. நம்ம யூஸ் பண்ணுற எந்த பேஸ்ட், டூத் பேஸ்ட் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நான் கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் டிஷ்யூ பேப்பர் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நியூஸ் பேப்பர் அப்படின்னா ஒரு சின்னதாக காட்டன் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து இந்த லைட்டர்லேயும் சரி எல்லா அந்த வெயிட்லாம் இருக்குல்ல எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிறேன். இது மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நல்லா அதை தொடச்சி எடுக்க போகிறோம். இந்த வெயிட் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நம்ம க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா குக்கரில் போடும்போது நமக்கு குக்கர் விசில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேயோ 2 வாரத்தில் ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு குக்கரும் நல்லா வீணாகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த லைட்டரில் பேஸ்ட் கொஞ்சமாக தடவிட்டு நல்லா இதை தொடச்சி எடுத்துக்கோங்க. இது லைட்டாக தொடச்சாலே போதுங்க, நமக்கு கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. தொடச்சாலே போதும், நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகி புதுசு மாதிரி ஆகிடும். இந்த லைட்டரில் ஃப்ரண்ட்டில் நமக்கு அந்த ஸ்பார்க் வருது இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு லைட்டாக நீங்கள் தொடச்சிக்கோங்க. இது மாதிரி துடைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அங்கேயும் நமக்கு க்ளீன் ஆகி ஸ்பார்க்கும் டக்குன்னு நமக்கு வரும். லைட்டரும் ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். நமக்கு அடிக்கடி நம்ம லைட்ரு மாற்றணுன்ற அவசியமே இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வெயிட் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே இருக்கிறது நம்ம இதுமாதிரி ஓப்பன் பண்ணலாம் இல்லையா, இதுமாதிரி ஓப்பன் பண்ணும்போது உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு க்ளீனாகி வரும். இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தாலும் ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது. நான் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்களா, உள்ளே பாருங்கள் எவ்வளோ நமக்கு அழுக்கு சேர்ந்துருக்கு. இது நம்ம இந்த பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் இது மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு நம்ம சேர்த்து தேய்க்கும் போது நல்லா நமக்கு க்ளீன் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் ஒரு துணியிலையோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு தேய்ச்சாலே போதுங்க. இது மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம வந்து தண்ணியில் வச்சு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த ஓட்டை, சின்ன சின்ன ஓட்டை இருக்குல்ல, 3 ஓட்டை இருக்கும், அதில் இருக்க அழுக்கெல்லாம் கூட நமக்கு வெளியில் வந்துடும். இது மாதிரி நீங்கள் நல்லா இதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நம்ம டைம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணும்போது குக்கரில் நம்ம வந்து வெயிட்டு போடும்போது நமக்கு நல்ல ஒரு ப்ரெஷர் நல்லா வெளியில் வரும், குக்கரும் நமக்கு வீணாகாது. இது பார்த்திங்கன்னா இது மேலே இருக்கு இல்லையா, அதுலேயும் நான் வந்து பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா நமக்கு அழுக்கு அதிகமாக இருக்கும். பாருங்கள், அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்து நமக்கு ரொம்பவும் அழுக்காக இருக்கும். அதை நம்ம எப்படி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் இருக்க பின்பக்கம் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஏதாவது ஒரு துணி வச்சு நம்ம இது மாதிரி நல்லா வந்து நான் எப்படி நான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணணும் அது மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு சுத்தமாக ஆகிடுச்சு. இது மாதிரி நம்ம வாரத்தில் 2 வாரத்தில் ஒரு நாள் நல்லா க்ளீன் பண்ணும் போது நமக்கு வந்து வெயிட் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாகவும் இருக்கும். குக்கரில் போட்டு நம்ம எடுக்கும் போதும் நல்லா நமக்கு ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நம்ம இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தொடச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எனக்கு ஓப்பன் பண்ண முடியல, ரொம்ப டைட்டாக இருந்ததால் நான் அதை ஓப்பன் பண்ண முடியலங்க. எனக்கு அது வந்து எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து நம்ம அதை வந்து இது பண்ணிவிட்டு ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இது ரெண்டுத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் எத்தனை வெயிட் இருக்கோ அதை இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம வெயிட்டை வந்து எங்கேயாவது வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம எங்கே வச்சோன்னே தெரியாமல் தேடிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. இது பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது முட்டை நமக்கு இந்த மாதிரி பாக்ஸில் தான் நமக்கு கிடைக்கும். இந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6 முட்டை வாங்கும்போது கிடைச்ச பாக்ஸு. அதில் வந்து இந்த வெயிட்டை நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். ஆனால் இது தண்ணி படாமல் இடமா வச்சுக்கோங்க. இது தண்ணி பட்டுச்சுன்னா நமக்கு வந்து இது வீணாயிடும். நீங்கள் ஷெல்ஃபில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே வந்து ஓப்பனாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம இப்போது மழை காலங்க. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா பாத்ரூம் ஆகட்டும், கிச்சன் ஆகட்டும், நம்ம வீட்டில் நுழையும் போதே ஒரு மாதிரி நமக்கு ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம காசு கொடுத்து நம்ம வந்து ஒரு பொருள் நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா, வாசனை பொருள் வாங்குவோம். அதுக்கு நம்ம வீட்டிலே வந்து சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நான் எடுத்திருக்கேன். அது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம கற்பூரம் இருக்கு இல்லையா, சூடம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு சின்ன கட்டி, நீங்கள் வந்து சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து முகத்துக்கு போடுற பவுட்ரு ஒரு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வாசனைக்கு கம்ஃபர்ட்டும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வேண்டாம், சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
இது மாதிரி கலந்துட்டு நம்ம இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற கம்மு தாங்க. நீங்கள் இது மாதிரி வந்து ஃபெவிகாலோ இல்லைன்னா இது மாதிரி வந்து இந்த கம் இருக்குல்ல, அது எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை கம்மை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்ம அந்த பதத்துக்கு நம்ம நல்லா அதை பிசைஞ்சிக்கலாம். கம்மு பார்த்திங்கன்னா அதிகமாகவும் போட்டுடாதீங்க, அப்புறம் நமக்கு தண்ணி ஆகிடுச்சுன்னா நல்லா கரெக்டாக வராது. கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். இது வந்து இந்த கப்பில் பிசைகிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதால நான் வந்து தட்டு எடுத்திருக்கேன். தட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கம்மு சேர்த்துக்கிறேங்க. கம்மு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நீங்கள் நல்லா இதை பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ஒரு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணலாம். கிச்சன்லேருந்து நீங்கள் வந்து பாத்ரூம், முக்கியமாக பாத்ரூமில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பாத்ரூம் வந்து எப்போவுமே நல்ல வாசனையாக இருக்குங்க. இது வந்து நமக்கு கொஞ்ச நாள்லாம் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். இதில் வந்து கலருக்கு நான் வந்து கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதை நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது கலர் இருந்துச்சுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம வந்து இந்த கேசரி பவுடர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கலருக்கு கலர் வேண்டான்னா உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க. ஏன்னா கலர் போடும்போது நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தெரியுதா, நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மூடியில் வச்சு அச்சு மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன மூடி இது மாதிரி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நம்ம இதில் வந்து இது மாதிரி நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம தட்டி எடுத்தோன்னா நமக்கு ஒரு அழகான ஒரு ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இதை பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் காய வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து காய வைக்கல, நான் உங்களுக்கு எப்படிலாம் இதை வந்து யூஸ் பண்ணலான்றது சொல்லிடுறேன். ஆனால் நீங்கள் நல்லா காய வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இது உடையும்லாம் நினைக்காதீங்க, உடையாது. நம்ம கடையில் வாங்குகிற பொருள் மாதிரியே தான் இது இருக்கும். நம்ம கடையில் வந்து வாசனைக்காக ஒரு ஆர்கனைசர் மாதிரி நம்ம வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். இது நம்ம வீட்டிலே நம்ம செஞ்சுக்கும் போது ரொம்ப வந்து நல்லாவும் இருக்கும், வாசனையும் நமக்கு நல்லாவும் நிற்கும். இது பார்த்திங்கன்னா 3 விதமாக நம்ம வந்து மாட்டலாம். நான் வந்து கிச்சனுக்கு மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி நான் வந்து மாஸ்க் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பக்கமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு அதாவது 2 பக்கம் இருக்குல்ல, அதில் ஒரு பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த வந்து நமக்கு இந்த வள வளையாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துலேருந்து நமக்கு வாசனை நல்லா வெளியில் வரும். அதிலே நான் வந்து நல்லா இது மாதிரி நான் கட்டிக்கிறேன். கட்டிட்டு தொங்க விடுற அளவுக்கு நம்ம வந்து இதை கட்டிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நீங்கள் கிச்சனில் நீங்கள் வந்து வெசல் வாஷிங் பண்ணுறீங்களா அந்த இடத்துல நீங்கள் இதை மாட்டி வச்சுக்கும் போது நம்ம வெசல் வாஷிங் பண்ணும் போதும் நல்லா வாசனையாக இருக்கும். கிச்சனே பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும் போதும் நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் ஏதாவது நான்வெஜ்ஜோ இல்லைன்னா ஏதாவது செய்யும் போது நமக்கு வந்து அந்த பேட் ஸ்மெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாத்ரூமில் எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம். பாத்ரூமில் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் வரும்ல, நெட் பேக் மாதிரி இருக்குது, அதுதான் இது. இதில் நம்ம இது மாதிரி உள்ளே போட்டுட்டு ஒரு நாட் போட்டாலே போதுங்க. நாட் போட்டுட்டு நம்ம இதை எங்கேயாவது நம்ம பாத்ரூமில் ஆணியில் மாட்டி விட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம மாட்டி விடும் போது இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். கடையில் வாங்குற பொருள் மாதிரி இல்லாமல் இது நல்லாவே நம்ம வீடே நல்லா வாசனையாக வச்சுருக்கோங்க. நமக்கு காசும் மிச்சமாகும். தேவையில்லாமல் நம்ம கடையில் வந்து காசு அதிகமாக கொடுத்து வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி துணி பேக் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கேப் கேப்பாக இருக்கு இல்லையா, அதுலேயும் நம்ம இது மாதிரி இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஒரு மூட்டை மாதிரி கட்டி இதையும் நம்ம வந்து வாசலில் நம்ம மாட்டிக்கலாம். வாசல்லையோ ஹால்லையோ இல்லைன்னா உங்களோட வாட்ரூம் இருக்கு இல்லையா, அங்கே உங்கள் பீரோவில் எல்லா இடத்துலையும் இது மாதிரி மாட்டிக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.